Good evening to all. இன்னைக்கு அனலாஜி ஆர் சிமிலாரிட்டிஸ் பார்க்க போகிறோம். அனலாஜினா சிமிலாரிட்டிஸ்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிகர் இருக்கும், அந்த ஃபர்ஸ்ட் ஃபிகர்லுக்கும் செகண்ட் ஃபிகருக்கும் ஒரு ரிலேஷன்ஸ் இருக்கும், ஒரு சேஞ்சஸ் காரணமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜீரோ இங்கே இருக்குன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ஃபிகரில் டவுனில் டாட் இருந்தால் செகண்ட் ஃபிகருக்கு அது மூவ்மெண்ட் ஆகி லெஃப்ட் கார்னரில் வந்திருக்கும். ஸோ என்ன ஆயிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிகர்லேருந்து செகண்ட் ஃபிகர் ரொட்டேட் ஆயிருக்கு கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தேர்ட் ஃபிகரில் இங்கே டாட் இருந்தால் என்ன ஆயிருக்குன்னா என்ன ஆயிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் என்ன இருக்கும்னா, ரொட்டேட் ஆகி கார்னரில் இந்த three o'clock three o'clock இருக்கிற பொசிஷனுக்கு அதுக்கு மூவ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் அனலாஜி. அனலாஜினா ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் என்ன ரிலேஷன் இருக்கோ அதே ரிலேஷன் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஃபிகருக்கு இருக்கும். சம்டைம்ஸ் அது மிடில் கூட கொடுத்துருப்பாங்க, தேர்ட் ஃபிகருக்கும் ஃபோ ஃபோர்த் ஃபிகர் கொடுத்துட்டு தேர்ட் ஃபிகரும் கேட்கலாம். ஸோ சிமிலாரிட்டிஸ் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இதுக்கு இதுக்கு என்ன ரிலேஷன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதே ரிலேஷனை இங்கே அப்ளை அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ சம்ஸ் போனால் இன்னும் கான்செப்ட் ஈஸியாக புரியும். சம்ஸ் போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சம்மில் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு கொடை மாதிரி ஒரு ஷேப் இருக்குது, அது டவுன்லோட் பாயிண்ட் பண்ணியிருக்கு. அடுத்ததில் லெஃப்ட் கார்னரில் போயிருக்கு. அதாவது இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு ஃபர்ஸ்ட் டவுன்லோடில் இருக்குது, அதுக்கப்புறம் ரொட்டேட் ஆகி left side clockwise rotate ஆகி இந்த ஷேப் வருது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிகருக்கும் செகண்ட் ஃபிகருக்கும் இருக்க ரிலேஷன். அப்போது தேர்ட் ஃபிகருக்கும் ஃபோர்த் ஃபிகருக்கும் என்ன ரிலேஷன் இருக்குன்னா, அப்போது ஒரு ரொட்டேஷன், ஒரே ஒரு நைன்டி டிகிரி ரொட்டேஷன் நடந்திருக்குன்னா, அப்போது நார்மலாக இப்படி இருக்குது இந்த தேர்ட் ஃபிகரு. அப்போ ரொட்டேஷன் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த டவுன்வர்ட் டவுன்வர்ட் டைரக்ஷனில் வரும். ஸோ நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய ஆன்சர் இந்த ஃபிகர் ஷேப்பில் இருக்கணும். இந்த ஃபிகர் ஷேப்பில் ஃபர்ஸ்ட் தான் இருக்குது, செகண்ட் எல்லாமே இந்த ரொட்டேஷன்ஸ் தப்பாக இருக்குது. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் தான் ஆன்சர். ஒன்னுக்கு ஆன்சர் ஒன். இது என்ன ஆயிருக்குன்னா ரொட்டேஷன் ஆயிருக்கு. இந்த ஃபிகர் அப்படியே ஒரு forty degree ninety degree rotation ஆயிருக்கு. இது எப்படி ஒரு ரொட்டேஷன் ஆயிருக்கோ அதே மாதிரி இது ஒரு ரொட்டேஷன் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் நடந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் சம்பவம். ஓகே, இது என்ன ஆயிருக்குன்னா ஒரு மூமெண்ட் மூவ் ஆயிருக்கு. இப்போது இங்கே இருக்க தேர்டில் இது ஃபர்ஸ்ட்னு எடுத்துங்க, இது செகண்ட் எடுத்துங்க, தேர்ட்னு எடுத்துங்க. இது என்ன ஆகுதுன்னா இது வெளியில் போயிட்டு திருப்பி இந்த இடத்த வருது. இந்த ஜீரோ சுற்றிட்டு இங்கே வருது. ஸோ அப்போ என்ன ஆகும், இது லைட்டாக ஒரு ஸ்டெப் மூவ் ஆகும், க்யூவில் நிற்கிற மாதிரி வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது திருப்பி போய் பின்னாடி வர மாதிரி. ஸோ இப்போ என்ன ஆகும், ஜீரோ அந்த சர்க்கிள் வந்து ரொட்டேட் ஆகிட்டு பென்டகன் பின்னாடி வந்து நிற்கும். அதாவது அஞ்சு பக்கம் இருக்கிறது பென்டகன் சொல்லுவோம். ஸோ அது பின்னாடி நிற்குது. ஸோ அப்போ இதே மாதிரி இங்கே என்ன ஆகும், இந்த சிலிண்டர் ரொட்டேட் ஆகிட்டு வந்து இங்கே வந்து நிற்கணும். ஸோ உங்களுக்கு என்ன வரணும், சிலிண்டர் லாஸ்ட்டில் இருக்கணும், ஒரு ஸ்கொயர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு எலிப்ஸ் இருக்கணும். சாரி, எலிப்ஸில் ஆஃப் சர்க்கிள் ஒன்று இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இது மூவ் ஆகிட்டு இந்த சைடு வந்திருக்கணும், இது மூவ் ஆகி இங்கே வந்திருக்கணும், இது சுற்றிட்டு பேக்கில் வந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி எந்த ஃபிகர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட்டில் மேட்ச் ஆகலை, செகண்டும் மேட்ச் ஆகலை, தேர்ட் மேட்ச் ஆகுது, ஃபோர்த்தில் இந்த இடம் மேட்ச் ஆகலை. ஸோ நமக்கு ஆன்சர் த்ரீ, டூக்கு ஆன்சர் த்ரீ. ஓகே, இந்த சம்மில் என்னென்னா மொத்தம் ஷேப்ஸ் கவுண்ட் வந்து ஆறு இருக்குது. அதில் அடுத்ததாக மாறும்போது ஒரு ஒரு சைடு கம்மியாகுது. இப்போ எத்தனை சைடு இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைடு தான் இருக்குது. ஆறு சைட்லேருந்து அஞ்சு சைடாக மாறி இருக்குது. ஸோ இப்போ இங்கே எத்தனை சைடு இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு சைடு இருக்குது. அப்போ இது என்ன ஆகும்? ஒரு சைடு கம்மியாகணும், மூணு சைடாக மாறணும். மூணு சைடு எது எந்தெந்த ஃபிகரில் இருக்குது? இதில் நாலு சைடு இருக்குது, இதுலேயும் இதில் மூணு சைடு இருக்குது, இதில் அஞ்சு சைடு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைடு இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது. இதில் நாலு சைடு இருக்குது. ஸோ நமக்கு தேவை மூணு சைடு தான். ஸோ மூணு சைடு இதில் தான் இருக்குது. So three answer two. அடுத்து ஒரு ஸ்கொயர் இருக்குது, சாரி ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ட்ரையாங்கிள். ஓகே, ஒரு ஸ்கொயர் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள். இது மூணு சைடு, இது நாலு சைடு. இப்போ இது வந்து அஞ்சு சைடு, இது மூணு சைட்லேருந்து நாலு சைடாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் வருது. ஓகேவா? அப்போது இது வந்து அஞ்சு சைடாக இருக்கிறதா இருந்தால் என்ன ஆகும்? ஆறு சைடாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஆறு சைடாக இன்க்ரீஸ் ஆனது ஆன ஃபிகர் எல்லாமே ஆறு சைடு தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது உள்ள ஒரு சர்க்கிள் சொல்லியிருக்காங்க. இப்போது இதுவும் ரெண்டு, இது ரெண்டு இருக்குன்னா அதே மாதிரி இதுவும் ரெண்டாக இருக்குது. அப்போது இது ரெண்டுன்னா என்னவா இருக்கும்? ரெண்டு ஹெக்ஸகன், அதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்க மாதிரி இருக்கணும். அந்த சர்க்கிள் மூணு சைடையும் டச் பண்ண மாதிரி இருக்கணும், நாலு சைடையும். ஸோ எப்படின்னா ஆறு சைடையும் டச் பண்ண மாதிரி இருக்கணும். இது சர்க்கிள் கிடையாது, இது வந்து முட்டை ஷேப், எலிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் முட்டை வடிவம். ஸோ அதனால் இது ரெண்டுமே கிடையாது. இதில் சர்க்கிள் இருக்குது, இதில் டச் ஆகாமல் இருக்குது. இந்த சர்க்கிள் வந்து கார்னர் டச் ஆகாமல் இருக்குது. பட் நமக்கு இங்கே வந்து டச் ஆன மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ரிலேஷன் தான் இங்கேயும் யூஸ் பண்ணணும். இங்கே டச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டூ தான் நமக்கு ஆன்சர், ஒன் இல்லை. ஃபோருக்கு ஆன்சர் டூ. அடுத்து அடுத்து ஒரு ஏரோ மட்டும் ரொட்டேட் ஆகுது, அதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரொட்டேட் ஆகுது. இப்படி இருக்க ஏரோ இப்படி வருது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. ஸோ அப்போ இது என்ன ஆகும்? இந்த ரெண்டு ஏரோ என்ன ஆகும்? ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஏரோ அப்படியே தான் இருக்கும். இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆனால் இந்த மாதிரி வந்து நிற்கும் பொசிஷன். ஸோ உங்களுக்கு அந்த பொசிஷனில் எந்த ஃபிகர் இருக்குன்னா இந்த ரெண்டு ஃபிகர் தான் கரெக்டாக இருக்குது. இந்த ரெண்டுமே டில்ட் ஆனது தப்பாக இருக்குது. நமக்கு இந்த கிளாக் வைஸில் தான் சுற்றி இருக்கணும், இது ஆன்டி கிளாக் வைஸில் இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டுமே தப்பு. இது ரெண்டில் பார்த்தீங்கன்னா இது ஓகே, இது வந்து ups up and up and down மாறி இருக்குது, இந்த ஃபிகர் மாறி இருக்குது. ஸோ அதனால் இது தப்பு. ஃபோர் தான் உங்களுக்கு அப்போது கரெக்டான ஆன்சர். ஸோ ஃபைவ்க்கு ஆன்சர் ஃபோர். ஃபோரில் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ஓகே, சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் ஃபோர் இருக்குது, இன்னரில் மூணு இருக்குது. சைடு நம்பர் ஆஃப் சைடு சொல்கிறோம். இதில் மொத்தம் நாலு சைடு இருக்குது, இதில் மூணு சைடு இருக்குது. இது அடுத்ததாக போகும்போது என்ன ஆகுது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாக மாறுது. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போது இன்க்ரீஸ் ஆகுது. அஞ்சு சைடு நாலு சைடு, நாலுலேருந்து அஞ்சாகவும் மூணுலேருந்து நாலாகவும் மாறுது. அப்போது இங்கே எத்தனை சைடு இருக்குது? ஆறு சைடு இருக்குது. ஆறுன்றது என்னவா மாறும்? ஏழாக மாறி இருக்கும். நமக்கு ஏழு சைடு இருக்க ஃபிகர் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இதில் கம்மியாக இருக்குது, இதை விட்டுருங்க. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் இருக்குது. ஸோ இதுவும் விட்டுடலாம். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. உள்ள ரெண்டு ஃபிகர் இருக்குது, ஆனால் இங்கே உள்ள ஒரே ஒரு ஃபிகர் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டு ஃபிகருமே வரணும், அதனால் இதுவும் கிடையாது. ஒன்று இங்கே கவுண்ட் பண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்க ஃபிகரை கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. இங்கே பார்த்தா ஆறு இருக்குது, எக்ஸகன் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே இன்க்ரீஸ் கரெக்டாக இருக்குது. ஓ ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் ஃபிகரை விட செகண்ட் ஃபிகர் ஒரு ஒரு லென்த் ஒரு ஒரு செக்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ சிக்ஸுக்கு சிக்ஸுக்கு ஆன்சர் த்ரீ. ஓகே, அடுத்த ஃபிகரில் என்னன்னா எங்கெங்கெல்லாம் டார்க்னஸ் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஒயிட்டாக மாறுது. அதே மாதிரி எலமெண்ட்ஸ் வந்து ஒரு ரொட்டேஷன் ஆகுது. மேலே இருக்கிறது கீழேயும் கீழே இருக்கிறது மேலேயுமா மாறுது. பார்த்தாலே தெரியும், இங்கே இருக்கிற எலமெண்ட் இங்கே மாறி இருக்கும். இங்கே இருக்கிறது அப்போ என்ன ஆயிருக்கும், இந்த இடத்துல வந்திருக்கு, அதாவது மூவ் ஆகி வருது. ஸோ ஒரு ஒரு ரொட்டேஷன் இருக்குது. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் பிளாக்காக இருக்கோ ஒயிட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரையாங்கிள் பிளாக்காக இருக்குது, அப்போ அது ட்ரையாங்கிள் ஒயிட்டாக இருக்கணும். அப்போ இந்த ரெண்டுமே எலிமினேட் பண்ணிடலாம். ட்ரையாங்கிள் பிளாக்காக இருக்குது, முக்கோணம் கருப்பாக இருக்குது. அடுத்து ரொட்டேஷன் நடந்திருக்கணும். இது இங்கே இந்த கார்னரில் வந்திருக்கணும், இது இந்த கார்னரில் வந்திருக்கணும், இது டாப்பில் போயிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது இருக்குது, இது டாப்பில் போயிருக்கு, இது சைடில் வந்திருக்கு, இது கார்னரில் போயிருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஆன்சர். இதில் என்னன்னா எதுவுமே பிளாக் ஆகலை. ஸோ இது பிளாக் ஆகலைன்றதை வச்சே கூட இதை எலிமினேட் பண்ணிடலாம். செவனுக்கு ஆன்சர் டூ. அடுத்து ஃப்ளவர் கவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. ஏழு இருக்கிறது ஆறாக மாறுது. மொத்தம் இதில் ஆறு சைடு இருக்குது, ஆறு ஃப்ளவர்ஸ் இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்க லைன் மட்டும், இதில் வெளியில் இருக்க இலை, ஐ மீன் வெளியில் இருக்க இலை சை இலைன்னு சொல்கிறத காம்போ ஏதோ ஒன்று, அந்த இந்த ஷேப் வந்து ஒன்று டிக்ரீஸ் ஆகுது. உள்ளே இருக்க லைன் டபுள் ஆகுது, இரண்டாவது. ஸோ நமக்கு வெளியில் அஞ்சு இருந்தால் இது இது இந்த இலை ஷேப் இருக்கிறது, மீன் பூவோடைய அது இலைன்னே வச்சுங்க. ஸோ ஷேப் இருக்கிறது அஞ்சா இருக்கிறது நாலாக மாறணும். ஏன்னா உங்களுக்கு ஏழாக இருக்கிறது ஆறாக மாறுது, அதே மாதிரி அஞ்சா இருக்கிறது நாலாக மாறணும். அப்போ உள்ளே இருக்க லைனு மூணு லைனு, இங்கே ஒன்று இருக்கிறது ரெண்டாக மாறுதுன்னா மூணு இருக்கிறது நாலாக மாறணும். லைன் நாலாக மாறணும், இலை மூணாக மாறணும். சரி, இலை அஞ்சுலேருந்து நாலாக மாறணும், லைனும் நாலாக மாறணும். ஸோ நாலு பக்கம் இருக்கிறது இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுதான் நாலு பக்கம் இருக்குது. அதே மாதிரி லைனும் மூணுலேருந்து நாலாக மாறி இருக்கு. ஸோ நமக்கு எட்டுக்கு ஆன்சர் ரெண்டு. ஓகே, இங்கே டாப்பில் இருக்க ஃபிகர் வந்து மிட்டுக்கு மாறுது, சைடில் இருக்க ஃபிகர் வந்து இப்போது இது எங்கே? ஓகே, இந்த கார்னரில் இருக்கிறது இந்த கார்னர், இந்த ரைட் கார்னருக்கு போகுது. ஓகே, அதாவது லெஃப்ட் கார்னரில் இருக்கிறது ரைட் கார்னருக்கு போகுது, லெஃப்ட் கார்னர்லேருந்து ரைட் கார்னருக்கு போகுது இந்த ஃபிகரு. அதே மாதிரி டாப்பில் இருக்கிறது பிளாக்காக வருது, இங்கே ஒயிட்டாக இருக்கிறது கீழே வருது. ஸோ கீழே போகுது. இப்போ நமக்கு அப்போ கீழே இருக்கிறது என்ன ஆகும்? மேலே போகணும். அதே மாதிரி சாரி, இங்கே கருப்பாக இருக்கிறது அடுத்ததுக்கு மெயின் ஃபிகராக போகணும். இங்கே கருப்பாக இருக்கிறது தான் அடுத்ததுக்கான மெயின் ஃபிகர். இங்கே கருப்பாக என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. ஸ்கொயர் தான் இப்போ மெயின் ஃபிகராக போகணும், அதுவும் ஒயிட்டாக போகணும். இங்கே பிளாக்காக இருக்குது, இது ரெண்டுமே கிடையாது. ஸோ இங்கே ஒயிட்டாக இருந்தால் அடுத்த ஃபிகர் பிளாக்காக போகணும், சாரி பிளாக்காக தான் போகணும். அப்போது இங்கே பிளாக்காக இருக்குது. ஸோ ஆல்ரெடி இங்கே பிளாக்காக இருக்குது, அப்போ பிளாக்காகவே மாறுது. அப்போ இங்கே இருக்கிற பிளாக்கும் இங்கே பிளாக்காக மாறும். ஓகே, இது ஒன்று தான் பிளாக்காகவே இருக்குது. மற்ற கண்டிஷனும் அப்போ செக் பண்ணிக்கலாம். இங்கே இருக்க ப்ளஸ் என்ன ஆகணும்? ரைட் சைடில் போயிருக்கணும். இங்கே இருக்கிறது லெஃப்ட் கார்னரில் இருக்கிறது ரைட் கார்னர் போயிருக்கு. அப்போ லெஃப்ட் கார்னரில் இருக்கிறது ரைட் கார்னர் போயிருக்கு, இதுவும் ஓகே. ஒயிட்டாக இருக்கிறது டாப்பில் போயிருக்கு. ஓகே, ஸோ இங்கே இருக்க ஜீரோ என்ன ஆகும்? இப்போது இந்த இந்த இதில் எந்த சைடு, இங்கே இங்கே இருக்க ஃபிகரு இந்த சைடு போயிருக்கு, ரைட் சைடில் இருக்க ஃபிகர் லெஃப்ட் சைடுக்கு வந்திருக்கு. அப்போது ரைட் சைடில் இருக்க ஜீரோ என்ன ஆகும்? லெஃப்ட் சைடில் வந்திருக்கும். ஓகே, அப்புறம் ஒயிட்டாக இருக்க ஃபிகர் எதுவோ அது மேலே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நைனுக்கு ஆன்சர் த்ரீ. ஸோ மேலே பார்த்த மாதிரி இருக்கிறது அப்படியே திருப்பி வச்சுட்டு மூணு சைட்லேயும் மூணு சர்க்கிள் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபிகரை டவுன்வேர்டில் போட்டிங்கன்னா இப்படி வரும். அதுக்கப்புறம் ஒரு மூணு சர்க்கிள் போடணும், போட்டிங்கன்னா இதான். இப்போ இந்த ஃபிகர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ஒரு டாட் வச்சுருக்காங்க, அதனால் இது கிடையாது. இதில் ஒரு லைன் எக்ஸ்ட்ரஸாக வந்திருக்கு, அதனால் இதுவும் கிடையாது. இங்கே தான் இந்த லைனுக்கு இதுதான் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் லைனே வரல, ஸோ இதுவும் கிடையாது. டென்னுக்கு ஆன்சர் த்ரீ. அடுத்து ரெண்டு லைன் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா ஒரு ரொட்டேஷன் ஆகுது. இப்போது இப்படி இருக்குன்னு வைங்களேன், இந்த லைன் ரொட்டேட் ஆனால் என்ன ஆகும்? இப்படி மாறும். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரொட்டேஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த இது வந்து இந்த ப்ளஸ்ன்றது ஒரு ரொட்டேஷன் ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரொட்டேஷன் ஆனால் இந்த மாதிரி ஷேப் வரும். ஸோ அப்போ இதுவும் ஒரு ரொட்டேஷன், அதாவது இப்படி இந்த சைட் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு ரொட்டேஷன் ஆனால் என்ன ஆகும்? இந்த ஷேப்பில் வரும்.
ஒரு சூலம் ஷேப்பு கொஞ்சம் சாஞ்ச மாதிரி வரும் ரொட்டேஷன் ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரொட்டேஷன். என்ன ஆகுதுன்னா ரெண்டாக ரெண்டு லைனாக ஃபார்ம் ஆகுது. அப்போது அதே மாதிரி சூலம் அதே டைரக்ஷனில் ரெண்டு லைனாக இந்த ஒரு சூலம் தான் இருக்குது, இதுவும் கிடையாது, இது ரொட்டேஷனே ஆகலை, இதில் சூலம் டபுளாக ஆகலை. ஸோ நமக்கு ஆன்சர் லெவனுக்கு ஆன்சர் த்ரீ. ஓகே, இப்போ இந்த மேலே பார்த்த வரும் கீழே பார்த்த மாதிரி மாறுது. அப்போது இந்த மேலே பார்த்த வரும் கீழே பார்த்த மாதிரி மாறி இருக்கணும். இதில் இது ரெண்டுமே மாறல, அப்போ இந்த ரெண்டுமே எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது டாப்பில் இருக்கிறது பாட்டம் வந்திருக்கு, டாப்பில் இருக்க அந்த டாட்டு பாட்டம் வந்திருக்கு. அப்போ டாப்பில் இருக்கிற டாட்டு பாட்டம் இந்த ஃபிகருக்கு தான் வந்திருக்கு. ஸோ இது இருக்கலாம், இது கிடையாது. டாப்பில் இருக்கிறது டாப்பாகவே இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன பார்க்கலாம், இந்த சைடில் லெஃப்ட் சைடில் இருக்க ரைட் சைடில் இருக்க டபுள் லைனு லெஃப்ட் சைடு இங்கே வந்திருக்கு. அப்போது ரைட் சைடில் இருக்கிற டபுள் லைன் லெஃப்ட் சைடுக்கு இந்த ஃபிகருக்கு தான் வந்திருக்கு. ஸோ எல்லா கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுது. டுவெலுக்கு ஆன்சர் டூ. அடுத்து ரெண்டு டார்க்காக இருக்கிறது நாலு டார்க்காக மாறுது, அதுவும் டயக்னலாக மாறி இருக்கு. இந்த கார்னரில் இருக்கிறது டவுன்வர்ட்ஸ், அதுக்கு ஆப்போசிட் கார்னரில் மாறி இருக்கு. அப்போது ரெண்டு சர்க்கிள் இருக்கிறது என்ன ஆகும், இங்கே நாலு சர்க்கிளாக மாறி இருக்கும். ஓகே, அதே மாதிரி ட்ரையாங்கிள் இன்வெர்டடாக மாறுது. அப்போது இந்த இந்த ஃபிகரும் இன்வெர்டடாக எப்படி மாறி இருக்கும், இப்படி மாறி இருக்கும். ஸோ உங்களுக்கு நாலு சர்க்கிள் இருக்கிறது இந்த மூணு தான் இருக்குது, இதை எலிமினேட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சர்க்கிள் எப்படி இன்வெர்ட் ஆயிருக்கோ அதே மாதிரி இந்த ஃபிகர் இன்வெர்ட் ஆயிருக்கிறத பார்த்தோன்னா இது கரெக்டாக இன்வெர்ட் ஆகலை, இது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் இருக்குது. ஸோ அதை என்னால் இதையும் எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அப்போது வேறு கண்டிஷன்ஸ் பார்க்கணும். இந்த டாட் என்ன இருக்குது, அடுத்த ஃபிகரில் இந்த கார்னர் போயிருக்கு. அப்போது இங்கே இருக்க பிளாக் என்ன ஆகும், இந்த கார்னர் போயிருக்கும். ரெண்டுத்துக்குமே அந்த கார்னர் இருக்குது. ஸோ அந்த கண்டிஷன் பார்க்க முடியாது. அடுத்து அடுத்து இந்த ட்ரையாங்கிள் இந்த லெஃப்ட் லெஃப்ட் பாட்டம் கார்னர்லேருந்து ரைட்டு டாப் கார்னரில் போயிருக்கு. அப்போது ரைட் டாப் கார்னரில் இருக்கிற ட்ரையாங்கிள் லெஃப்ட் பாட்டம் கார்னருக்கு வந்திருக்கணும். ஸோ இந்த ஃபிகருக்கு தான் அது வந்திருக்கு, இந்த ஃபிகருக்கு வரல. அப்போது இதை தான் சூஸ் பண்ணுறோம், இதை சூஸ் பண்ணல. தேர்ட்டீனுக்கு ஆன்சர் டூ. ஓகே, அடுத்து இந்த ஃபிகர் வந்து ஒரு ரைட் ரொட்டேஷன் ஆயிருக்கு. இப்படி பார்த்த இப்படி இருக்கிற ஒரு இது ஃபிகர் வந்து ரைட் ரொட்டேஷன் ஆகி இப்படி வந்திருக்கு. ஸோ அப்போது இந்த ஃபிகர் ஒரு ரொட்டேஷன் ஆனால் என்ன ஆகும், இப்படி வந்திருக்கும். ஓகே, ஸோ இந்த ஷேப்பில் எந்த ஃபிகர் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஃபிகர் தான் இருக்குது. இது ரெண்டும் அப்போ ரொட்டேஷன் ஆகலை, இதுவும் அந்த ரொட்டேஷனுக்கு மேட்ச் ஆகாது. இது மட்டும்தான் இந்த கிளாக் வைஸ் ரொட்டேஷனுக்கு மேட்ச் ஆகும். ஸோ இதை கிளாக் வைஸாக நீங்கள் திருப்புனீங்கன்னா இந்த ஃபிகர் தான் கிடைக்கும். ஸோ ஃபோர்டீனுக்கு ஆன்சர் ஒன்.
அடுத்து ஏதாவது ஒரு சிம்பிளோடைய மூவ்மெண்ட் பாருங்கள். சர்க்கிள் என்ன ஆகுது? சென்டர்லேருந்து ரைட்டில் போகுது. அப்போது சென்டர்லேருந்து ரைட்டில் ஆரோ போயிருக்கணும். ஓகே, அடுத்து ஈக்குவல் டு சைன் மேலேருந்து கீழே வந்திருக்கு. அப்போது மேலே இருக்க ப்ளஸ்ஸு கீழே வந்திருக்கணும். அடுத்து எக்ஸு சாரி இங்கே இருக்க எக்ஸ் இங்கே வந்திருக்கு. அப்போது இங்கே இருக்க கார்னரில் இருக்க கார்னரில் இருக்க ட்ரையாங்கிள் இங்கே வந்திருக்கணும். ஓகே, அடுத்து ஸ்டாரு மிட்டுக்கு வந்திருக்கு. அப்போது எஸ்ஸு மிட்டுக்கு வந்திருக்கணும். வேறு என்ன ஃபிகர் இருக்குது? புதுசாக ஒரு ஃபிகர் வந்து இந்த கார்னரில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஷேப் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சாரி, எங்கே விட்டுட்டேன், திருப்பி பார்ப்போம். சென்டரில் இருந்து ரைட் போயிருக்கு. ஸோ ரைட்டு போட்டாச்சு. எக்ஸு கார்னர் போகுது, ட்ரையாங்கிள் கார்னர் போகுது. சாரி, இங்கே வரணும் கார்னர். ஓகே, ஸ்டாரு பாட்டம் வந்து டாப் வந்திருக்கு. ஸோ எஸ் இங்கே வந்திருக்கும். ஸோ இந்த ஷேப் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட செகண்ட் மட்டும்தான் அது மேட்ச் ஆகுது. Triangle S straight line. So இது ரெண்டுமே எலிமினேட் பண்ணிக்கலாம், மூணுமே கூட எலிமினேட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது இப்போ வெரிஃபிகேஷன் பார்க்கணும்னா அதை வச்சு பார்த்துக்கலாம். இப்போது உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் ப்ளஸ் செக் பண்ணல. ப்ளஸ்ன்றது எங்கேருந்து பாட்டமில் எந்த ஃபிகர் வந்திருக்கு? டாப் லெஃப்ட் டாப் ரைட் கார்னரில் இருக்கிறது பாட்டம் வந்திருக்கு. ஸோ டாப் ரைட் கார்னரில் ப்ளஸ் தான் இருக்குது. அது பாட்டம் வந்தால் இந்த ஃபிகரில் தான் கரெக்டாக வரும். So fifteen answer three. Okay, இங்கே ஆறு சைடு இருக்கிறது நாலு சைடாக மாறி இருக்குது. அப்போ ரெண்டு சைடு குறையுது உங்களுக்கு. அப்போது இங்கே அஞ்சு சைடாக இருக்கிறது என்ன ஆகும்? மூணு சைடாக மாறி இருக்கணும். இங்கே வந்து மொத்தம் சைடு கவுண்ட் பண்ணிங்கன்னா, பக்கங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா ஆறு இருக்குது. இதோடைய பக்கங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா நாலு தான் இருக்குது. ரெண்டு மைனஸ் ஆயிருக்கு. அப்போது இங்கே அஞ்சு அஞ்சு பக்கம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பக்கம் இருக்கிறது. அப்போ மூணு பக்கமாக மாறும்.